23/7/2024 அன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன். ஆடி மாதத்தில் வாங்க. மூணு மாடு விற்பனை இருக்குது. நேற்று போடுற மாடுகள்லாம் கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி போட்டுருது வீடியோ. இது அநேகமாக வீடியோ இன்றைக்கி போட்டால் போடுறது, இல்லை காலையில் போடுவேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 9080394522. ஃபஸ்ட்டு மாடு செனை வந்து 4.5 மாதம், 4.5லேருந்து 5 மாதம் வரைக்கும் செக்கப் பண்ணி பிடிச்சிக்கலாம். மாடு கொம்பு தானே தவிர ரெண்டாம் நீத்து கிடையாது. கறவை ஏதோ ஒரு ஒரு நேரம் 2 லிட்டர் கறக்கலாம். பக்குவம் பண்ணால் பால் கூடுங்க. இன்னும் செனையில் அதிகம் கூட்ட முடியாது. இளங்கன்னில் நீங்கள் 7, 8 கறந்துக்கலாம். 7 7 14 லிட்டருக்கு மோசம் வராது. மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது, கேரண்டி. கறவைக்கோ மற்ற எந்த தப்பும் இல்லை. சுழி சுத்தமான மாடு, நல்ல தெளிவான மாடு, தெளிவாக கறக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 31 ரூபா. ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு, 5 மாதம் செனையோட சொல்கிறேன். ஈனுச்சிங்கன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு மாடு போகும். 31,000 இந்த மாடு செனை மாடு. சூப்பர் மாடுங்க, நல்ல தெளிவான ரெண்டாம் நீத்து கிடையாது. கேளுன்னு நினச்சிக்கவே வேண்டாம். கறவை அதை ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம். இன்னொரு 2 மாதத்துக்கு அந்த மாதிரி. இல்லை நம்ம கறவை விட்டோம்னாலும் மாடு தெளிட்டு நினச்சோம்னா தாராளமாக மாடு தெளி விட்டோம்னா அடுத்த ஈத்துக்கு நல்லா இருக்கு கறவை. மாடு மற்ற தப்போ சுழி தப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. தங்கமாக இருக்கு மாடு. ஃபஸ்ட்டு மாடுங்க. அடுத்து செகண்ட் மாடு. இது பார்த்தீங்கன்னா கறவை, இது ரெண்டாம் நீத்து கிடையாது. பல்லெல்லாம் அப்படியே வாச்சியாட பெரும்பல்லுக்கு ரெண்டுமே சேர்ந்து சேராம தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 3.5 மாதம் செனை உறுதி. 3.5லேருந்து 4 மாதம் செனை உறுதி. ரெண்டு நேரம் கறவை கறக்குது. நம்ம அவங்க சொன்னது ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் இப்போ கறக்குன்னு உறுதி சொல்கிறாங்க. இது காலையில் நான் கறக்கலை, நான் ஒரு நேரத்துக்கு கறவையாக கறக்கலாம், செனையானனால விட்டுருக்கிறேன். ரெண்டு நேரம் கறந்தாலும் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். 3.5 மாதம் செனை உறுதி. இதுலேருந்து அப்போ நீங்கள் இதுலேருந்து இப்போ எங்கிட்ட வாங்கிட்டு போனீங்கன்னா 3.5 மாதம் கணக்கு வச்சுக்கலாம். அதுலேருந்து நீங்கள் கரெக்டாக 7 மாதத்தில் கறவை விடுற மாதிரி விட்டுக்குங்க. ரெண்டு பருத்தி கொட்டை அதெல்லாம் வச்சோம்னா குறைஞ்சிது ஈனுச்சிங்கன்னா இந்த 8 8 16 லிட்டருக்கு மோசம் வராது. ரெண்டாம் நீத்து கிடையாது. தாராளமாக கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்து வச்சு சந்தோஷமாக கறக்கலாம். நம்மளை பொறுத்த அளவுக்கு நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கறது தெரியும். செனைனா செனை, செனை இல்லைன்னா செனை இல்லை, அப்படித்தான். இதெல்லாம் செக்கப்பில் வாங்கிட்டு வந்தது. செக்கப்லேயே பண்ணி ரெண்டு தடவை பண்ணியாச்சு செக்கப்பு. நீங்கள் செக்கப் பண்ணியும் பிடிச்சிக்கலாம். நீங்கள் கொண்டே பார்த்துக்கலாம். இங்கே வாரு மூஞ்சியா நாய் ஓடுறனால அங்கே பார்த்துட்டு. நல்லா கறவைக்கு தமுறுகளாம் அப்படியே சூப்பராக இருக்குமுங்க.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் சென மாடுகள்லாம் கம்மிதான். எல்லாமே இப்போ முதல் திட்டத்துக்கு இப்போ போடுற கம்மிதான். இது பார்த்தீங்கன்னா 33,000 ரெண்டாவது மாடு. சென மாடு போட்டால் இன்றைக்கி போடு வீடியோ, இல்லை நாளைக்கு போடுவேன். விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு தெளிவாக நான் அடுத்து எப்படிங்கிற சொல்கிறேன். கறவையோடு இருக்குதுங்க. மடி காம்பு எல்லாம் பாருங்க, சும்மா அப்படியே தமிழ் பைப் அடிச்ச மாதிரி அடிக்கும். இது பல்லு சேர்ந்த மாடு தான். பல்லு சேர்ந்த மாடுனா பெரும்பல்லு ரெண்டு சைடு சிறும்பல்லு சேர்ந்தும் சேராமல் இருக்குதுங்க. கெடேரி நல்ல கெடேரி. ஒரு ஒரு நேரம் 3 லிட்டர் கொண்டாந்துடலாம் பக்குவமான பண்ண. கெடேரி மற்ற ஒரு தப்பு சொல்கிறதுக்கு சுழி தப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கெடேரி. இது விலை கம்மிதான். செனை வந்து மனசார நான் சொல்கிறேன், கையெல்லாம் நான் வச்சு பார்க்கவே இல்லை. இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். 2 மாதம் 1.5 மாதம் அந்த மாதிரி. இல்லைனாலும் நீங்கள் கத்துனா ஊசி போட்டுக்கலாம். 24,000 மூணாவது மாடு. கொண்டு போய் சந்தோஷக்காரங்க மாடு பெருவிட்டு கிடக்குது. கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்து வச்சு எல்லா மாடுக்குமே கறக்கிற மாடுக்கு தான். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. வாங்கி கொண்டு போய் பாலுகெல்லாம் பக்குவம் பண்ணணுமா எந்த மாடு 2 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகி கடித்தார் விடு கடித்தார் மாடுனா. மாடு தீவனம் எங்கே ஒரு ஐட்டமாக திங்கி அங்கே ஒரு ஐட்டமாக. இந்த மாடுகள்லாம் காட்டு மாடுகள், வெயில் வேணும் எல்லாத்துக்கும் உங்களுக்கு கேன்னு சொல்லி நான் தரேன். நோய் நொடியே தாக்காது. இப்போ அளவுக்கு நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காணல் பிரச்சனைங்க அப்படியே அங்கங்கே சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கடித்தவரையும் பார்த்து சூதானம் வச்சுக்கோங்க. என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிற மாட்டையும் பத்திரமா பார்த்துக்குங்க. ஏன்னா அப்புறம் அங்கே கொண்டு போயிட்டு அது இதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக சொல்கிறேன். எங்கள் கடித்தரில் மனசார நான் காணில் இருந்தால் ஒரு வியாபாரி பொழைக்கிறவங்களுக்கோ ஒரு வளர்த்துறவங்களுக்கோ நான் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா காணலுங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் பரவாயில்ல. அதுக்காக சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உங்கள் மாடுகளையும் பத்திரமா பார்த்துக்குங்க. தொடர்ந்து என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். நன்றி, வணக்கம்.